கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். லூக்கா பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். லூக்கா பதினேழு பதினாறு. அவருடைய பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவருக்கு சோத்திரம் செலுத்தினான். அவருடைய பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவருக்கு சோத்திரம் செலுத்தினான். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யாம அல்லது ஒருவரிடத்திலிருந்து உதவி பெறாம இந்த உலகத்துல நாம வாழவே முடியாது. கட்டாயமாக நாம சிறு வயதிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் கட்டாயம் மற்றவருடைய உதவியை பெற்றே ஆக வேண்டும். இதுல எந்த சந்தேகமே கிடையாது. நான் எங்க அம்மா வயிற்றுலேருந்து பிறந்தேன், நானே வளர்ந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த சிறு பிள்ளைக்கு தாயினுடைய தகப்பனுடைய ஒரு அரவணைப்பு கட்டாயமே தேவை. சாப்பிடணும்னு சொன்னா கூட தாயினுடைய பாதுகாப்பு தேவை. அப்படி இருந்தால் தான் அந்த குழந்தை வளர முடியும். பின்னால பெரிய ஆளான பிறகும் மற்றவங்களுடைய உதவி இல்லாமலே நான் வாழ்ந்துருவேன்னு சொன்னா அதை போல மடத்தனம் அல்லது மூடத்தனம் எதுவுமே என்ன செய்யாது, இருக்கவே இருக்காது. சில நாம் சில சமயங்களில் மற்றவங்களுக்கு உதவி செய்வோம். நம்முடைய தகுதியை மீறி கூட மற்றவங்களுக்கு என்ன செய்வோம், உதவி செய்வோம். ஆனால் அந்த உதவியை அவங்க நினைக்காம இருந்தா கூட பரவாயில்ல, அதை மற்றவங்களுக்கு சொல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, அந்த அந்த காரியத்தை மறந்து, நாம உதவி செய்ததை மறந்து, நன்றி மறந்து அவர்கள் வாழ்ந்து சில காரியங்களை நமக்கு எதிராக செய்யும் பொழுது நமக்கு தாங்க முடியாத வேதனைகள் என்ன செய்யும் பாரு. இவங்களுக்கு போய் நம்ம இப்படி செய்துட்டோமே, இவங்களுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உதவி செய்தோமேன்னு சொல்லி நம்முடைய மனது அதிகமாக என்ன செய்யும், பாரப்படும், கஷ்டப்படும். பாருங்க, அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும், எப்போதும் நாம எப்போ செய்த உதவியை மற்றவங்க மறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுபோல மற்றவர்கள் நமக்கு செய்த உதவியை நாம என்ன செய்யக்கூடாது, மறக்கவே கூடாது. எப்போ நன்றி அறிவு உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் என்ன செய்றார் சொல்றார். அவருடைய பாதத்தருவில பத்து குஷ்டரோகிகள் என்ன செய்தாங்க இருந்தாங்க. அவர் போ போறாருன்னு தெரிஞ்சவொடனே என்ன செய்தாங்க, பெசையிற எங்களுக்கு இறங்கும், எங்களுக்கு இறங்கும், எங்களுக்கு உதவி செய்யும்னு சொல்லி என்ன செய்தாங்க, கத்துனாங்க. கத்துன உடனே ஆண்டவர் என்ன செய்தார், அவங்கள போய் போய் அவங்களுடைய குஷ்டரோகத்தை நீக்கி நீ போய் ஆசாரியர்களுக்கு உன்னை காண்பி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க என்ன செய்யறாங்க, போறாங்க. குஷ்டரோகம் சோமா சோமாயிட்டுன்னு தெரிஞ்ச உடனே ஒரே ஒருத்தன் வந்து திரும்ப அவருடைய பாதத்துல விழுந்து என்ன செய்யறான், அவருக்கு வணக்கம் செலுத்தி அவருக்கு நன்றி செலுத்துறான். அவன் அப்படி சொன்னனால ஆண்டவர் ரொம்ப அவனை புகழ்றாரு, அவன் ரொம்ப மெச்சிக்கிறார். மெச்சி சொல்றாரு, குஷ்ண குஷ்ண என்னது சோமானவங்க பத்து பேர் அல்லவா, உன்னை தவிர வேற யாரும் வரலையாப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, கேட்கிறாரு. இந்த சம்பவம் இந்த அளவு நம்மால என்ன செய்யப்படுது, வேதத்தின் மூலமாக அறியப்படுகிறது, பேசப்படுகிறது. அப்போ நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த வசனம் இந்த காரியம் மூலமாக அதிகமாக நமக்கு வெளிப்படுத்தி தருகிறார். நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? ஒரு சமயத்துல ஒரு பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளை, ஆஹ் அவங்களோட குடும்பத்துல யாருமே படிக்கலை. ஆனா அதே சமயத்துல அவ ஒரு சின்ன க கிரா குக்கிராமம் தான். அந்த கிராமத்துல அவர் நர்சிங் வேலைக்கு படிச்சிருந்தான். அப்போ அவளுக்கு வேலை வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது யாருமே அவளுக்காக அது முயற்சி எடுக்கிறதுக்கு முடியல. அவளுக்கு அதை பற்றி தெரியவே இல்லை. உடனே அவள் எங்கள் வீட்டுக்கு வந்த சமயத்தில் நாங்கள் அவளுக்கு உதவி செய்து அவளுக்கு ஒரு இதில் கிராமத்தில் உள்ள ஒரு க இதில் என்ன செய்தோம், அவளுக்கு அரசு ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலை என்ன செய்தோம் கிடைக்கிறதுக்காக நாங்கள் வே எடுத்து கொடுத்தோம். அப்போ ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதம் கழிச்சு ஒரு இடத்துல பேசும் பொழுது நானும் அங்கே இருக்கேன், அவன் சொல்கிறா வேற ஒரு ஆள் பேரை சொல்லி அவங்க எனக்காக இந்த வேலைக்காக ரொம்ப முயற்சி செய்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பாராட்டி பேசணும். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நானும் என்னுடைய கணவரும் அவளுக்காக அதிகமாக அலைஞ்சது அவளுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படி இந்த பிள்ளை இப்படி பேசுதே அப்படின்னு சொல்லி கஷ்டமாக இருந்தது பாருங்க. அப்போ அது நம்ம அதை என்ன நினைக்கிறோம், நன்றி இல்லாத ஒரு தன்மையாக அதை நாங்கள் நினைக்க முடிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. நான் அப்புறம் என் கணவர்கிட்ட சொன்னேன், அவங்க நீ ஒன்றும் கேட்காத அப்படின்னாங்க. நான் அவர்கிட்ட கே கேட்டுட்டேன். எப்படின்னு சொன்னால், நீ இப்படி சொன்னியே, நாங்கள் அலைஞ்சது தெரியல உனக்காக அப்படின்ட்டு மறந்துட்டு டீச்சர் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை என்ன செய்து சொல்லிச்சு பாருங்க. இப்படி தான் உலகத்துல காரியங்கள் இப்படிதான். உங்களுக்கு நீ உங்க நீ உங்களுக்கும் கூட இப்படிப்பட்ட சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். ஆனா அது எவ்வளவு வலிக்குங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் என்ன செய்யும் தெரியும். ஆகையினால நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது பழமொழி இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளங்கையில சோத்து வச்சாலும் இப்படி உள்ளளவும் என்ன செய்யணுமா நினைக்கணுமோ. கொஞ்சோண்டு உப்பு உள்ளளவு உப்பு வச்சாலும் நம்ம என்ன செய்யணுமா நினைக்கணும். ஆக அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நன்றி மறக்கிற தன்மை எந்த வகையிலும் இருக்கவே கூடாது. பாருங்க, நம்ம செய்யறவங்களுக்கு செய்தவங்க இருக்கும், மற்ற வாங்கினவங்களுக்கு என்னத்தை செய்தாங்கன்னு சொல்லி என்ன செய்ய இருக்கும். அப்படிப்பட்ட காரியங்கள் என்ன செய்யாது, இருக்கவே கூடாது. ஒவ்வொரு நான் பாருங்க, இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மளை உயிரோட வச்சிருக்கிறாரு. ஆண்டவருக்கு தினம் தினம் நன்றி சொல்றப்பா. தினம் ஜீவன் சுகம் பலன் எல்லாம் தந்திருக்கிறாரு. தினம் தினம் நல்லா சாப்பாடு தந்திருக்கிறாரு, உடுக்க உடை தர்றாரு, இருக்கிற இடம் தர்றாரு. மற்றவங்களோட நான் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நம்மள எவ்வளவு நல்லா தான் இருக்கிறோம். ஆனால் தினம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்குதா? இந்த நன்றி சொல்லுகிற பண்பு எப்போதும் நம்மகிட்ட, அது ஆண்டவருக்கும் சரி மனுஷருக்கும் சரி கட்டாயமாக இருக்கணும். அது ஆண்டவர் விரும்புகிறாரு. ஆனபடினாலே நம்ம என்ன செய்யணும், எப்போதும் நன்றி அறிவு உள்ளவர்களாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.